Hi friends, welcome back our channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து இறைவனை கும்பிட்டு கொண்டு இந்தியான் வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய நாளைக்கு பிறகு நான் வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஷார்ட் வீடியோ வந்து அடிக்கடி அப்லோட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். நான் லாங் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறதில்லை. நான் நிலைவாசல் பூஜையுமே வீட்டில் வந்து செய்ய இல்லை. அதனால தான் வந்து நான் வீடியோவுமே அப்லோட் பண்ண இல்லை. முருகருக்கு மட்டும் ஒவ்வொரு செவ்வாயும் வந்து நான் அபிஷேகம் செய்து விளக்கு வச்சு கொண்டிருந்தேன். நான் அதை வந்து ஷார்ட் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணி கொண்டிருந்தேன். நான் வீட்டில் வந்து சில பிரச்சனைகளால் வந்து என்னால் பூஜை எதுவுமே செய்யலாம் போயிட்டு, அதை விட நான் வந்து எங்களை வீட்லேயுமே இருக்க இல்லை. மார்கழி மாதம் எங்களுக்குமே ஸ்பெஷல் தான். நாங்களுமே ஒவ்வொரு வருஷமுமே வாசலில் வந்து கோலம் எல்லாம் போட்டு பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம் நாங்கள். அதனால் நானுமே இந்த மாதம் கோலம் போடுறதுக்கு வந்து வலிக்கிட்டேன். இனி வந்து ஷார்ட் வீடியோ லாங் வீடியோ எல்லாமே நான் என்னோடய சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கு மார்னிங் நாலே காலுக்கு என்னோடய டே வந்து ஸ்டார்ட் ஆகிட்டுது. நாலே காலுக்கு எழும்பி முழுகிட்டு வந்து வாசல் எல்லாமே மொப் பண்ணி விட்டுட்டேன். நாங்கள் கிராமப்புறத்தில் இருக்கிறபடியால் சாணம் எல்லாம் தேவையான அளவு வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். முதல் நாளே சாணம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் எழும்பி சாணத்தால் வந்து மொழுகியும் விட்டுட்டு அதுக்கு பிறகு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கு மார்கழி நாலாம் நாள். நான் இந்த மூன்று நாளுமே கோலம் போட்டேன். நான் ஆனால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண இல்லை. அப்பா வந்து ஐயப்பன் மாலை போட்டுக்கிறபடியால் எங்களோட ஊர்லேயே வந்து ஐயப்பன் கோயிலுமே இருக்குது. ஸோ அங்கே வந்து மதியமும் நைட்டும் வந்து கோயிலுக்கு போகிறதால என்னால் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு வந்து டைம் காணாதபடியால் நான் ஷார்ட் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறேன். சாணத்தால் மெழுகி முடிய எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக ஒரு கோலமே போட்டு முடிச்சுட்டேன். கலர் கோலம் தான் போட்டிருக்கிறேன். இது வந்து ஃபோனில் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்து தான் இந்த கோலம் வந்து நான் எடுத்து போடுறேன். நான் எனக்கு வந்து கோலம் போட தெரியாது. ஸோ நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே தெரியாது. ஸோ ஒவ்வொன்றுமே வந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறது தான். ட்ரை பண்ணாமல் தெரியாதுன்னு சொல்கிறத விட ட்ரை பண்ணி பிள்ளையாக வந்தாலுமே ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்து இதை விட சூப்பராக போடலாமான்னு ரெண்டு மனசை திடப்படுத்தி கொண்டு கோலத்தை போட வேண்டியதான். நானுமே அப்படித்தான். எனக்குமே கோலம் வந்து பெர்ஃபெக்டாக வராது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சின்ன சின்னதாக கோலம் போடுவேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்னோடய நிலைவாசல் பூஜையை வந்து நான் சிறப்பாக வந்து செய்து முடிச்சிட்டேன். இன்றைக்கு பூஜைக்கு பிறகு என்னோடய நிலைவாசலுமே மங்களகரமாக இருந்தது. அதே மாதிரி என்னோடய மனசுமே வந்து நிறைவாக இருந்துச்சு. நிறைய நாளைக்கு பிறகு நான் வந்து பூஜையில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறபடியால் இப்போ வந்து மனசுக்கு வந்து நல்ல நிம்மதியாக இருக்குது. வீட்டில் பூஜைகள் செய்கிறதால மனசு வந்து எவ்வளோ பாரமாக இருந்தாலுமே அது வந்து லேசாயிரும். ஸோ அது வந்து உண்மை. நான் வந்து இன்றைக்கு ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதை இவ்வளோ நாளுமே பூஜைகள் செய்யாமல் இன்றைக்கு பூஜை செய்ய வந்து நல்லா இருக்குது. எனக்குமே வந்து நல்ல மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கோலம் எல்லாமே போட்டு முடிய பிள்ளையாருமே சாணத்தில் பிடிச்சி வச்சுட்டேன். ஸோ நான் வந்து ஒரு ஒரு பூவரசமில்ல பிடுங்கி அதுக்கு மேலே பிள்ளையாரை வச்சு கோலத்துக்குள்ளே வச்சுட்டேன். பிள்ளையாரை வச்ச பிறகு பிள்ளையாருக்கு மேலே வந்து ஒரு பூவுமே வந்து குத்தி விட்டுட்டேன். ஸோ அருகம்புல் குத்துறது இன்னுமே நல்ல. அருகம்புல் வந்து இங்கே கிடைக்காதபடியால் நான் வந்து பூ வந்து குத்தி இருக்கிறேன். வெளியில் கோலம் போட்டு பிள்ளையாரும் பிடிச்சி வச்ச பிறகு நிலைவாசலுக்கு வந்துட்டேன். நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் பூசி விட்டுட்டு அதுலேயுமே வந்து சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு விட்டுட்டேன். வெளியில் முத்தத்தில் வந்து நான் போட்ட கோலம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் வந்து என்னை எப்பயுமே வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு இருக்கும். இவ்வளவு நாளுமே நான் வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருக்கிற டைமே எனக்கு வந்து ஒரே யோசனையாக இருந்தது, எப்போ வந்து நான் பூஜைகள் எல்லாம் செய்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கு வந்து எனக்கு அதில் பெரிய சந்தோஷம். வாசலுக்கு மஞ்சள் பூசின பிறகு நிலைக்குமே வந்து மஞ்சள் பூசி விட்டுட்டு விபூதி சந்தனம் வந்து வச்சு விட்டுட்டேன். நிலைவாசலுக்கு மஞ்சள் எல்லாம் பூசி விபூதி சந்தனம் வச்சு விட்ட பிறகு நிலைவாசலை பார்க்கவே அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருந்துச்சுது. எனக்கே ஒரு மாதிரி கவலையாக இருந்துச்சுது, இவ்வளோ நாளும் என்னென்னு நான் இந்த பூஜையை வந்து செய்யாமல் இருந்திருக்கிறேன்னு சொல்லி. ஸோ இனி வந்து அந்த கவலையே வரக்கூடாது. ஒவ்வொரு நாளுமே வந்து நான் இந்த பூஜை வந்து செய்ய போகிறேன். மார்னிங் நாலே காலுக்கு எழும்பி வெளியே கோலம் எல்லாம் போட்டு பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதுக்கு டைம் வந்து காணாமல் இருக்கும். அதனால் நான் சின்னதாக ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நான் முதல் நாளே வந்து எல்லா வேலையுமே செய்து வச்சிருவேன். விளக்குகளுக்கு எண்ணெய் எல்லாம் போட்டு திரி எல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருவேன். அதனால் வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு கோலம் போடுறதுக்கு வந்து ஒன் ஹவருக்கு மேலே எடுக்கிறபடியால் தான் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து கோலம் ஈஸியாக போடுவீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு அந்த டைம் வந்து கரெக்டாக இருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். நிலைவாசல் பூஜைகள் வந்து செய்து முடிச்ச பிறகு இருக்கிற நிலைவாசலுக்கு நிலைவாசலில் வந்து எந்த ஒரு பூஜைகளுமே கோலமுமே போடாமல் நிலைவாசலை பார்க்குற நேரமுமே வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது. இவ்வளோ நாளும் நான் வந்து எந்த ஒரு பூஜையுமே செய்யாதபடியால் என்னோடய நிலைவாசல் வந்து எம்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து பூஜைகள் எல்லாமே செய்த பிறகு நல்ல நிறைவாக இருந்துச்சு. மார்கழி மாதமுமே ஒரு சிறப்பான மாதம் தான். கோயில்களையுமே வந்து பூஜைகள் வந்து ஒவ்வொன்றுமே செய்து கொண்டிருப்பினும் இப்போ வந்து பிள்ளையார் கதையுமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து முருகருக்கு வந்து தைப்பூச விரதமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி தான் தைப்பூச விரதம் ஸ்டார்ட் ஆனது. ரெண்டாம் மாதம் இது வந்து முடியுது. முருகருக்காக நான் இருக்கிற முதலாவது தைப்பூச விரதம் இது. நாற்பத்தெட்டு நாளுமே விரதம் இருக்கிறேன். அதே மாதிரி கந்த சஷ்டி விரதமுமே நான் இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் நிலைவாசலுக்கு கோலம் எல்லாம் போட்டு முடிய பிள்ளையாருக்கு நிலைவாசல்லையும் வைக்கிறதுக்காக பூக்களுமே கொஞ்சம் பறிச்சிட்டேன். பிள்ளையாருக்கு மஞ்சள் கலர் எக்ஸோரா பூ தான் வச்சிருந்தேன். நான் பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பிள்ளையாருக்கு மேலே இன்றைக்கு சங்கு பூ தான் குத்தி இருந்தேன். நான் மழை காலம் வந்தபடியால் வீட்டில் பூக்களுமே பெருசாக பூக்கிறது இல்லை. அதனால் இருக்கிற பூக்களை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். பிள்ளையாருக்கு பூ எல்லாமே வைக்க முடிய விளக்குமே வச்சிட்டேன். ஸோ இது வந்து தாமரை மாதிரி இருக்கிற ஒரு விளக்கு. இது விளக்குன்னு சொல்ல இயலாது, மல்டி பர்பஸுக்கு வந்து இது யூஸ் ஆகும். இருந்தாலும் நான் வந்து அதை விளக்காக வந்து பயன்படுத்தி இருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து திரி ஹோல்டர் போட்டு திரியுமே போட்டு எண்ணெயுமே விட்டு வச்சிட்டேன்.
நிலைவாசலுக்கு எல்லாமே பூக்கள் வச்சுட்டு உருளிக்குமே வந்து தண்ணி ஊற்றி பூ வச்சுட்டு இப்படி ஒவ்வொரு ஒரு வேலையாக செய்து கொண்டிருக்கவே டைமுமே போயிட்டுது. நான் பூஜைகள் எல்லாமே செய்து முடித்து வீட்டுக்குள்ளே போகிற நேரம் வந்து மார்னிங் ஏழு மணி ஆகிட்டுது. வீட்டுக்குள்ளே போன பிறகும் திரும்பி வந்து நிலைவாசலை ஒருக்கா பார்த்துட்டு நிலைவாசலுக்கு பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டேன். ஏனென்றால் அவ்வளோ அழகாகவும் மங்களகரமாகவும் இன்றைக்கு இந்த நிலைவாசல் வந்து இருந்தது. உருளிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி பூ வச்ச பிறகு நிலைவாசலுக்கு விளக்கு வைக்கிறதுக்காக எல்லா விளக்கையுமே கொண்டு வந்து அந்தந்த இடங்களில் வந்து வச்சு விட்டுட்டேன். தீபம் வந்து எவ்வளவு ஏற்றுறமோ பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் நிலைவாசல். அதனால் வந்து நான் எல்லா படியிலையுமே வந்து விளக்குகள் வச்சு தீபமுமே ஏற்றி விட்டுட்டேன். வீட்டில் விளக்குகளை சும்மா அப்படியே நிலத்தில் வைக்காமல் ஒரு இலை வச்சு அதுக்கு மேலே வைக்கிறது இன்னுமே நல்ல. அதை விட சாணம் இருந்துச்சுன்னா சாணத்துக்கு மேலே விளக்குகள் வைக்கிறது இன்னுமே நல்ல. நான் வந்து நாளையிலிருந்து அதையுமே ஃபாலோ பண்ணலாமான்னு இருக்கிறேன். ஒவ்வொன்றுமே செய்ய செய்யத்தான் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஐடியாக்கள் வரும். ஸோ எனக்குமே அப்படித்தான். இன்றைக்கு வந்து இலைக்கு மேலே வச்சேன்னா இலைக்கு மேலே வைக்கிற நேரம் தான் ஓகே நாளைக்கு வந்து சாணம் வச்சு சாணத்துக்கு மேலே விளக்கு வைக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா வந்தது. பிள்ளையாருக்கு விளக்கு ஏற்றி விட்டுட்டு நிலைவாசலில் உள்ள விளக்குகளுமே ஏற்றி விட்டுட்டேன். அதுக்கு பிறகு நிலைவாசலுக்கும் பிள்ளையாருக்கும் வந்து தீப ஆராத்தி வந்து காட்டிட்டேன். நிலைவாசலில் நான் ஏற்றி இருக்கிற விளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து கார்த்திகை தீபத்துக்கு வாங்கினது. இது ஒரு அகல் விளக்கு தான். இங்கே வந்து அகல் விளக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து என்னோட கண்ணில் வந்து தென்பட்டுச்சுது. ஸோ அதை வந்து வாங்கி கொண்டு வந்துட்டேன். தீபம் காட்டி முடிய பிள்ளையாருக்கு ஊதுபத்தி காட்டிட்டு நிலைவாசலுக்குமே ஊதுபத்தி காட்டிட்டேன். அதுக்கு பிறகு சாம்பிராணியுமே காட்டி விட்டுட்டேன். பிள்ளையாருக்கும் சாம்பிராணி காட்டி நிலைவாசலுக்குமே சாம்பிராணி போட்டுட்டேன். அதுக்கு பிறகு கற்பூர ஆராத்தியுமே எடுத்து வந்துட்டேன். ஸோ இதுதான் என்னோட வந்து நிலைவாசல் பூஜை இன்றைக்கு நான் செய்தது. இன்றைக்கு நான் போட்ட கோலம் பூஜை எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களோட கமெண்ட்ஸ் தான் என்ன டெய்லி வந்து மோட்டிவேட் பண்ணும். அப்போ தான் நானுமே டெய்லியுமே வந்து வீடியோ போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஷார்ட் வீடியோ பார்க்குற மாதிரி லாங் வீடியோவுமே வந்து பாருங்கள். எது சரி எது பிள்ளைன்னு சொல்லி நீங்கள் சொன்னால் தான் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அதை திருத்திக் கொள்ளுவேன். ஷார்ட் வீடியோ வியூஸ் போகிற அளவுக்கு லாங் வீடியோ வந்து வியூஸ் போகிறதில்ல. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து லாங் வீடியோவையும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எனக்கு வந்து பெரிய ஹெல்ப்பாகவும் மோட்டிவேட்டாகவுமே இருக்கும். ஃபைனலாக என்னோடய நிலைவாசல் வந்து இப்படித்தான் இருக்குது. சிம்பிளாக அழகாக மங்களகரமாக இருக்குது. இதை விட பெஸ்ட்டாக வந்து இன்னுமே நான் வந்து பெர்ஃபெக்டாகவும் கோலம் போட்டு பெஸ்ட்டாக செய்யணும்னு சொல்லிட்டு தான் என்னோடய அடுத்தடுத்த பிளானுகள் இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நான் வந்து இன்னுமே பெஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோஸ் வந்து தருவேன்.